Hi guys, welcome to my channel. இன்னைக்கு பூரி சப்பாத்திக்கு ஒரு ஈஸியான பிளைன் குருமா எப்படி செய்யலான்னு தாங்க பார்க்கலாம். இது காய் எதுவும் இல்லாத டைமில் கூட இந்த குருமாவை ஈஸியாக செஞ்சிடலாம். வாங்க எப்படி செய்யலான்றதை பார்ப்போம். பிளைன் குருமான்னு சொல்லிட்டு பட்டாணி இருக்கேன்னு பார்க்குறீங்களா? தம்பிக்கு பட்டாணி போட்டால் ரொம்பவே பிடிக்குங்க. அதனால் நான் பட்டாணி சேர்த்துருக்கேன். உங்களுக்கு வேணும்னா பட்டாணி ஆட் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைனாக்கா பட்டாணி சேர்க்காம பிளைனாக கூட செய்யலாம். இதே மெத்தடில் பட்டாணி சேர்க்காம செஞ்சுக்கலாம். சரி வாங்க குருமா எப்படி ரெடி பண்ணலான்றதை பார்க்கலாம்.
நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு சப்போர்ட் பண்ணுங்க.
வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு ஒரு குக்கரில் கொஞ்சம் தாராளமாகவே ஆயில் விட்டு
ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். நெய் சேர்க்கும் போது ஹோட்டலில் கிடைக்கிற மாதிரியே நமக்கு கிரேவி கிடைக்குங்க. நெய் இருந்தால் ஆட் பண்ணிக்கோங்க, அப்படி இல்லைனாக்கா ஆயிலே கொஞ்சம் தாராளமாக சேர்த்துக்கோங்க.
சூடானதும் பட்டை, லவங்கம், அன்னாசி பூ, ஸ்பைசஸ் சேர்த்து நல்லா பொரிய விட்டுறலாங்க.
இந்த ஸ்பைசஸ் பொருள் எல்லாத்தையுமே நம்ம ஆட் பண்ணும்போது நல்ல பிரியாணி வாசனை வருங்க. இந்த ஸ்டேஜில்
கட் பண்ணி வச்சிருந்த மீடியம் சைஸு மூணு வெங்காயம் சேர்த்து
கண்ணாடி பதம் வர வரைக்கும் நல்லா வதக்கி எடுத்து வச்சுக்கலாங்க.
இதுலேயே ரெண்டு பச்சை மிளகா, கொஞ்சமாக கருவேப்பிலை, கொத்தமல்லி,
புதினா சேர்த்து வதக்கிக்கலாம். நான் வெஜ் குருமா பண்ணும்போது புதினா ஆட் பண்ண மாட்டேன், கருவேப்பிலையும் கொத்தமல்லியும் மட்டும்தாங்க ஆட் பண்ணுவேன். ஆனால் இந்த டைம் பார்த்தீங்கன்னா இந்த பிளைன் குருமாவுக்கு ஒரு கைப்பிடி புதினாவும் ஆட் பண்ணிக்கிட்டேன். புதினா ஆட் பண்ணது நல்லா டேஸ்டியாக இருந்தது, நல்லா ஃப்ளேவராகவும் இருந்ததுங்க. இதுலேயே ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட ராஸ்மல் ஃபுல்லாக போகிற அளவுக்கு நல்லா வதக்கிட்டு
நல்லா பழுத்த தக்காளியை பொடியாக கட் பண்ணி இது கூடவே சேர்த்து நல்லா குழைய வதக்கிக்கலாம்.
நம்ம ஆட் பண்ண தக்காளி பழம் நல்லா குழையிறதுக்கு இதுலேயே லைட்டாக உப்பு சேர்த்து கிளறும் போது நான் தக்காளி பழம் சீக்கிரமாகவே குழஞ்சி வந்துருங்க. தக்காளி பழம் நல்லா குழைய வந்ததுக்கப்புறம்
இது கூடவே ஊற வச்ச பட்டாணியுமே சேர்த்துக்கலாங்க. இதை தனியாக வேக வைக்கணும்லாம் அவசியம் இல்லை. இந்த ஆயிலோடையே இந்த பட்டாணியை நல்லா கலந்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம்.
இதுக்கு காரத்துக்கு நம்ம பச்சை மிளகாய் மட்டும்தான் ஆட் பண்ணியிருக்கோம். தேவைன்னா ஒரு கால் டீஸ்பூன் சிக்கன் பொடி, அப்படி இல்லைனாக்கா ஒரு கால் டீஸ்பூன் குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம்.
பத்து சின்ன வெங்காயம், ஒரு மூடி தேங்காய், கொஞ்சமாக பெருஞ்சீரகம், ஒரு ஸ்பூன் பொட்டுக்கடலை, ஒரு ஸ்பூன் வேர்க்கடலை, கொஞ்சமாக கசகசா சேர்த்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம்.
இதில் கசகசாவையும் பெருஞ்சீரகத்தையும் மட்டும் தனியாக கிரேவி செய்யறதுக்கு ஒரு டென் மினிட்ஸ்க்கு முன்னாடியே நம்ம ஊற வச்சிடலாம். ஊற வச்சு எடுத்ததை இது கூட ஆட் பண்ணிக்கலாம். உங்ககிட்ட முந்திரி இருந்தால் கூட ஒரு நாலு அஞ்சு பல் முந்திரி இதில் சேர்த்துக்கலாம். என்கிட்ட முந்திரி இல்லாததால நான் வேர்க்கடலையும் பொட்டுக்கடலையும் மட்டும் ஆட் பண்ணிக்கிட்டேன். உங்ககிட்ட முந்திரி இருந்தால் இது கூடவே முந்திரியும் ஆட் பண்ணிக்கலாம். அப்படி இல்லாமல் வேர்க்கடலையும் பொட்டுக்கடலையும் போட்டு மட்டும் வைக்கலாம். அதுவும் இல்லைனாக்கா வேர்க்கடலையும் பொட்டுக்கடலையும் ஸ்கிப் பண்ணிட்டு வெறும் முந்திரி மட்டும் ஆட் பண்ணியும் நீங்கள் இதை ரெடி பண்ணிக்கலாம். நல்லா கலந்து விட்டு கிரேவிக்கு தேவையான தண்ணியை மிக்சி ஜாரில் கழுவி ஊற்றி நல்லா கலந்து தேவையான உப்பு, கொஞ்சமாக மல்லி இலை சேர்த்து குக்கரில் மூடி போட்டு ஹை ஸ்பீடில் ஒரு விசில் விட்டு லோ ஃப்ளேமில் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் விட்டு ஏர்லாம் நல்லா ரிலீஸ் ஆன அப்புறம் ஓப்பன் பண்ணால் சூப்பர் டேஸ்டியான பிளெயின் குருமா ரெடிங்க. பாருங்க, பார்க்கும் போதே எப்படி இருக்குன்னு பாருங்க. கிரேவி நல்ல திக்னஸாக இருக்குது. நம்ம இதில் காய் எதுவுமே ஆட் பண்ணல, இருந்தாலுமே பாருங்க கிரேவி எவ்வளோ திக்னஸாக இருக்குதுன்னு சொல்லிட்டு. இந்த அளவுக்கு திக்னஸ் வேணுன்றதுனால நான் தண்ணி கொஞ்சமாக ஆட் பண்ணேன். உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் தண்ணியாக வேணும்னாக்கா நீங்கள் குக்கரில் விசில் போடுறதுக்கு முன்னாடியே இன்னும் கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறமா விசில் போட்டு இறக்கிக்கலாம். இது சப்பாத்தியோட சாப்பிடும்போது நல்ல டேஸ்டியாக சூப்பராக இருந்துச்சுங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் பொதுவாக வெஜ் குருமா வைக்கும் போது புதினா இலை சேர்க்க மாட்டேன், மல்லித்தழையும் கருவேப்பிலையும் மட்டும்தான் சேர்ப்பேன். ஆனால் இந்த டைம் பார்த்தீங்கன்னா நான் புதினாவும் ஆட் பண்ணி பண்ணேன். நல்லா வாசமாக டேஸ்டியாகவே இருந்ததுங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், எப்படி வந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். அப்படியே நம்ம சேனலுக்கு ஒரு லைக் அண்ட் கமெண்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வேறொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் மீட் பண்ணலாம். பாய்.